பில்லியனர்கள் எட்டு மணிக்கு அல்ல, துல்லியமாக நான்கு மணிக்கே எழுகிறார்கள். அதுவே அவர்களின் வெற்றிக்கான ரகசியம். அந்த நேரத்தில் உலகம் அமைதியாக இருக்கும், தொந்தரவுகள் இல்லை, மனம் தெளிவாக இருக்கும். அதுவே அவர்களின் அட்வான்டேஜ் ஹோர். அவர்கள் காலை நான்கு மணிக்கே எழுந்து சிலர் உடற்பயிற்சி செய்கிறார்கள், சிலர் வாசிக்கிறார்கள், சிலர் நாளைய திட்டங்களை அமைக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒன்று பொதுவாக இருக்கிறது, அந்த ஒரு மணி நேரம் முழுக்க அவர்களுக்காக. நீங்களும் இதை முயற்சி செய்யலாம். அலாரம் நான்கு மணிக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒலிக்கும் உடனே எழுங்கள். முதல் அறுபது நிமிடங்களை உங்கள் வாழ்க்கையை உருவாக்க பயன்படுத்துங்கள். சமூக ஊடகம், இமெயில் எதுவும் வேண்டாம். அந்த நேரம் உங்களுக்கு சொந்தமானது. இது பணக்காரர்களுக்கான பழக்கம் அல்ல, இது வெற்றிக்கான ஒழுக்கம். அதற்கான முதலீடு உங்கள் ஒரு மணி நேரம். செலவு பூஜ்ஜியம் பவுண்டு. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாளை காலை நீங்கள் எப்போது எழப்போகிறீர்கள்? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சூரியோதய வழக்கம் இன்றே தொடங்கட்டும்.